வணக்கம் நட்பூக்களே, Nila Krishi Tamil novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். அப்புறம் கதையை பற்றின கருத்துக்களை கண்டிப்பாக தெரிவியுங்க. அண்ட் கதையை பிடிச்சவங்க please like, share and subscribe. Okay, கதைக்குள்ளே போவோமா?
ரணமும் தேனல்லவா அத்தியாயம் 26. காதல் என்னும் தேனில் நனைந்து நாட்கள் திகட்ட திகட்ட பறந்து கொண்டிருந்தன. அடர்ந்த நீலவண்ண பட்டுப்புடவை சரசரக்க தேவலோகத்து தாரகையாய் அங்கும் இங்கும் நடந்து கொண்டிருந்த மனையாளையே வைத்த கண் வாங்காமல் பார்த்து கொண்டிருந்தான் விஜய். நீண்ட கூந்தலை பின்னலிட்டிருந்தவள் தலை நிறைய மல்லிகை பூவை சூடியிருந்தாள். அன்று அவளது அண்ணன் நிலனின் திருமணம். மாப்பிள்ளையின் தங்கை என்ற முறையில் ஒவ்வொரு சடங்கிற்குமே அவள் தேவைப்பட்டாள். நிலனின் அருகே மாப்பிள்ளை தோழனாய் அமர்ந்திருந்தது விஜய்தான். அக்னி ஹோமத்தின் முன் மணமக்கள் அமர்ந்திருக்க மேளவாத்தியங்கள் முழங்கிக் கொண்டிருந்தன. கெட்டிமேளம் கெட்டிமேளம் ஐயரின் குரல் ஒலிக்க மஞ்சள் பொன் தாலியை தன்னவளின் கழுத்தில் கட்டி திருமண பந்தத்திற்குள் அடியெடுத்து வைத்தான் நிலன். நாத்தனார் முறையில் மூன்றாவது முடிச்சிட்டு நிமிர்ந்த மித்ராவின் பார்வை தன்னவனின் பார்வையை தேடி நாடி ஓடியது. சிந்தாமல் சிதறாமல் அதை அள்ளிக்கொண்டவனின் கண்கள் காதலில் மின்னின. அடுத்தடுத்த சடங்குகள் நடந்தேற விஜய் மித்ரா இருவருக்குமே அதிக வேலைகள்தான். வீட்டு மாப்பிள்ளை என்ற முறையில் திருமணத்தை எடுத்து நடத்தும் பொறுப்பு விஜய்க்குத்தான் வந்திருந்தது. தூரத்து உறவினர்கள் கிளம்பியிருக்க நெருக்கமான உறவினர்களை வண்டி ஏற்பாடு செய்து சங்கரபாண்டி வீட்டுக்கு அனுப்புவதாக இருந்தது. அது சம்பந்தமாக விஜயும் மித்ராவும் பேசிக்கொண்டிருக்க ரிஷியும் ஆதினியும் அவர்கள் அருகே வந்தனர். நாங்க கிளம்புறோம்டா, ரிஷி விடைபெற இருவரையும் நோக்கிய விஜய், கிளம்புடா மச்சான், ஆதினியும் டயர்டாகியிருப்பா, வீட்டுக்கு கூட்டிட்டு போ. வாஞ்சையுடன் அவன் கூறுவதிலும் காரணம் இருந்தது. ஆதினி கர்ப்பம் தரித்திருந்தாள். 3 மாதங்கள் முடிந்திருந்தது. வீட்டின் முதல் வாரிசு அல்லவா, குடும்பமே கொண்டாடி தீர்த்தது. அவர்கள் விடைபெற்று சென்றுவிட அடுத்தடுத்த வேலைகள் அழைத்ததில் கணவனும் மனைவியும் பிஸியாகிவிட்டனர். எப்படியோ அனைத்தும் முடிந்து மண்டபத்தை காலி செய்துவிட்டு மணமக்களையும் பெண் வீட்டிற்கு அனுப்பிவிட்டு கணக்கு வழக்குகளை சரிபார்த்துவிட்டு விஜயும் மித்ராவும் வீட்டிற்கு வரும்போது இரவாகிவிட்டது. நிலனின் குடும்ப வழக்கப்படி பெண் வீட்டில்தான் முதலிரவுக்கு ஏற்பாடு செய்வர். எனவே அந்த வேலை இருவருக்கும் இருக்கவில்லை. ஒரு குளியலை போட்டுவிட்டு விஜய் உறங்க வர அவனது மனையாள் அப்பொழுதுதான் ட்ரெஸ்ஸிங் டேபிளின் முன் அமர்ந்து அணிந்திருந்த நகைகளை கழட்டி கொண்டிருந்தாள். தலையில் வைத்திருந்த மல்லிகைப்பூ லேசாக வாடியிருக்க கட்டியிருந்த புடவையின் பின்னை கழட்டி விட்டிருந்ததினால் முந்தானை சரிந்து ஒற்றையாக மேலாக்கை மூடியிருந்தது. மனைவியின் சோர்ந்த தோற்றம் கூட அவனுக்குள் மோகத்தை கிளப்பிவிட எழுந்து அவளருகே செல்ல துடித்த கால்களை வெகு சிரமப்பட்டு கட்டுப்படுத்தியவன் அமைதியாக படுத்துக்கொண்டான். அவனுக்கும் தெரியுமல்லவா, மனைவிக்கு இன்று மட்டுமல்ல இந்த ஒரு வார காலமாகவே அதிக வேலை என்று. இதற்கிடையில் இவனது தொல்லைகளையும் சேர்த்தல்லவா அவள் சமாளித்து கொண்டிருந்தாள்.
அவளுக்கு சலுப்பாக இருக்கும், கஷ்டப்படுத்த வேண்டாம். காதல் மனம் எடுத்துரைக்க தனது வேட்கைக்கு அணை போட்டவனாய் படுத்து விட்டான். அனைத்து நகைகளையும் கழட்டி வைத்தவள் அங்கேயே நின்று உடை மாற்ற ஆரம்பிக்க எச்சில் விழுங்கிக் கொண்டான் விஜய். இப்படியெல்லாம் அவனுக்கு முன்னால் உடை மாற்றுபவள் அல்ல அவள். என்னதான் கூடி கழித்தாலும் கணவனின் முன் உடை மாற்ற மாட்டாள். கட்டிலில் வெட்கத்தை துறப்பவளுக்கு இந்த செயலில் மட்டும் வெட்கம் அழையா விருந்தாளியாய் வந்து ஒட்டிக்கொள்ளும். இரவு உடையை எடுத்துக்கொண்டு உடைமாற்றும் அறைக்குள் செல்லும் போதெல்லாம் இவன் பொங்குவான். நான் தானேடி, இங்கேயே மாற்ற வேண்டியது தானே? அவனின் கேள்விக்கு மறுப்பாய்தான் தலையசைப்பாள். உன் உடம்புல எங்கெங்கே மச்சம் இருக்குதுன்னு உனக்கு கூட தெரியாது. ஆனால் அந்த புள்ளி விவரம் எனக்கு கரெக்டாக தெரியும். இதில் நான் எதுவுமே பார்க்காதது மாதிரி உள்ளே போய் ட்ரெஸ் மாத்துறா. அவன் கடுப்புடன் முனகுவது அவள் காதில் விழுந்தாலும் அதை கண்டு கொள்ள மாட்டாள். உடை மாற்றும் அறையில்தான் உடை மாற்றி விட்டு வருவாள். தன்னருகே படுக்கும் மனைவியை அணைத்து அவள் மேல் படர்பவன், இன்னும் கொஞ்ச நேரத்தில் கட்டிலுக்கு அடியில் போக போகிற ட்ரெஸ்க்காக நீ ஏன் இவ்வளவு மெனக்கெடற? காதோரம் சரிந்து கூறுபவனின் செயலை மெய்ப்பிப்பது போல் ஒவ்வொரு விடியலின் போதும் அவளது ஆடைகள் கட்டிலின் அடியில்தான் கிடக்கும். வெட்கத்துடன் அதை அள்ளிக்கொண்டு குளியலறைக்குள் ஓடுபவளின் மனதில் கணவனின் செயலை நினைத்து மேனியே மருதாணியாய் சிவந்துவிடும். இதை தூக்கி கீழே எரியாட்டித்தான் என்னவாம்? செல்லமாக சினுங்கிக் கொண்டாலும் அவளால் வாயை திறந்து அதை கணவனிடம் கேட்டுவிட முடியாது. விவஸ்தையே இல்லாமல் அவன் கொடுக்கும் வெட்கம் கெட்ட பதிலில் அவள்தான் தலையில் அடித்துக் கொள்வாள். இன்று அனைத்தையும் மறந்து தன் முன்னால் உடைமாற்றிக் கொண்டிருக்கும் மனைவியை கண்டவன் தொண்டையை செருமிக்கொள்ள நிமிர்ந்து கணவனை கண்டவள், இன்னைக்கொன்னும் கண்ணை மூடிக்கோங்க விஜய், நான் செம்ம டயர்டா இருக்கிறேன், உள்ளே போய் மாத்துற அளவுக்கு தெம்பில்ல. உரைத்தவள் வெட்கமே படாமல் உடைமாற்ற அவனுக்குத்தான் அவஸ்தையான உணர்வு. அமைதியா இருக்கணும்னு நினைச்சாலும் இவள் விடமாட்டாள் போலவே. பெருமூச்சு விட்டு கொண்டவனின் பார்வை மட்டும் என்ன முயன்றும் தடுக்க முடியாமல் மனைவியின் எழில்மிகு சுழல்களில்தான் சிக்கி திணறிக் கொண்டிருந்தது. இரவு உடையை அணிந்தவள் விளக்கை அணைத்து விட்டு வந்து படுத்தாள். அப்பொழுதாவது அமைதியாக படுத்தாளா? கணவனின் நெஞ்சில் தலை வைத்து சுகமாய் படுத்தவள் அவன் முகத்தை அண்ணாந்து பார்த்தாள். வெகு அருகே தெரிந்த கணவனின் ஆண்மை ததும்பும் முகம் அவளுக்குள் சில்லென்ற உணர்வை தோற்றுவிக்க அவளது கரம் உயர்ந்து அவனது உதடுகளை வருடிவிட்டது. அவனைப் போலவே பிடிவாதமான அழுத்தமான இதழ்கள். விஜய், உங்களுக்கு வயசாகிடுச்சு, இங்கே பாருங்க, மீசையில் ஒரு வெள்ளை முடி. இப்பொழுது அவளது விரல்கள் அவனது மீசையை நீவிவிட, மாமனோட பெர்ஃபார்மன்ஸை பார்த்தால் வயசான மாதிரியா இருக்கு? வினவும் போதே அவனது கரங்கள் அவளது மேனியில் அழுத்தத்துடன் முன்னேற ஆரம்பித்திருந்தது. இன்னைக்கு ஒன்றும் கிடையாது, கை காலை வச்சுட்டு அமைதியா இருங்க. கண்டபடி மேய ஆரம்பித்த அவன் கரங்களை தட்டிவிட்டவள், நமக்கும் ஆதினிக்கும் ஒன்னாகத்தான் திருமணமாச்சு. இப்போ அவ பிரெக்னெண்ட்டாக இருக்கிறா. இங்கே ஒன்றும் காணோமே, அதுதான் எனக்கு சந்தேகமாக இருக்குது உங்களுக்கு வயசாகிடுச்சோன்னு. அவள் முடிக்கவில்லை. அதற்குள் ஆக்ரோஷமாய் அவள் இதழ்களை கவ்வி விடுவித்தவன், நானும் பாவம் நீ டயர்டாக இருப்ப, இன்னைக்கு தொல்லை பண்ண வேண்டாம்னு பார்த்தால் ரொம்பவும் தான் உசுப்பேத்தி விடுற. வயசாகிடுச்சா இல்லையான்னு இன்னைக்கு கிளியர் ஆகிடும் உரைத்தவன் அதற்கான வேலையில் இறங்க, ஐயோ மாமு, நான் சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன், இன்னைக்கு உண்மையாலுமே முடியாது. என் செல்ல மாமுல்ல, I'm so tired. அவசரமாக கெஞ்ச ஆரம்பித்தவளின் செய்கையில் சற்று மலையிறங்கியவன் விலகி படுத்தான் தான். ஆனால் அதற்கு முன்னால் அவளுக்கு கொடுக்க வேண்டிய தண்டனையை கொடுத்துவிட்டுத்தான் விலகி படுத்தான். ஆ முரடா! அவன் கடித்த இடத்தை தேய்த்து விட்டு கொண்டாள். எனக்கு வயதாகவில்லை என்று அடுத்தடுத்த நாட்களில் அவன் நிரூபித்ததின் பலன் அவள் ஒரு நாள் மயக்கம் போட்டு விழுந்தாள். ஆம், விஜயேந்திர ஆதித்யனின் வாரிசு பெண்ணவளின் மணிவயிற்றில் அழகாக வளர ஆரம்பித்திருந்தது. அன்று கணவனை வழியனுப்பிவிட்டு திரும்பியவளுக்கு மயக்கம் வந்துவிட தலையை பிடித்துக்கொண்டு கீழே சரிந்த மனைவியை சரியான நேரத்தில் வந்து பிடித்து கொண்டான் விஜய். மித்து, ஹே பேபி, என்ன பண்ணுது? அவளை தூக்கி கொண்டு சென்று ஹால் சோபாவில் படுக்க வைத்தவன், அம்மா, டேட் என்று அவன் கத்திய கத்தலில் ஆதித்யனும் நித்திலாவும் அடித்து பிடித்து கொண்டு விரைந்தனர். சோபாவில் மயங்கி கிடந்த மருமகளை கண்டதும் அவர்களுக்கும் பதற்றம்தான். ஐயோ மித்ரா, என்னாச்சுமா? என்னடா ஆச்சு? நீ ஏதாவது அடிச்சு கிடிச்சு வச்சிட்டியா? நித்திலாவிற்கு அப்படித்தான் நினைக்க தோன்றியது. சும்மா இருங்க மாம், நானே அவள் மயக்கம் போட்ட கவலையில இருக்கிறேன் என்றவன் மனைவியின் புறம் திரும்பி பேபி பேபி என்று தட்டிய தட்டலில் அவளது கன்னம் சிவந்து விட்டது. பொறுமையா இரு விஜய், டாக்டருக்கு கால் பண்ணலாம். ஆதித்யன் மொபைலை எடுத்து மருத்துவருக்கு அழைக்க அதற்குள்ளேயே விஜய் வீட்டை இரண்டாக்கி விட்டான். அம்மா தண்ணி எடுத்துட்டு வாங்க. மாம் லெமனில் சால்ட் போட்டு எடுத்துட்டு வாங்க. இல்லை, டாக்டர் வர நேரமாகும், நான் இவளை ஹாஸ்பிட்டலுக்கு எடுத்துட்டு போறேன். அவன் பண்ணிய அலும்பலை சமாளிப்பதற்குள் அவர்களுக்குத்தான் போதும் போதும் என்றாகிவிட்டது. எப்படியோ வந்து பரிசோதித்த மருத்துவர் சில கேள்விகளுக்கு பிறகு அவள் கர்ப்பம் தரித்திருப்பதை உறுதிப்படுத்திவிட்டு சென்று விட்டார். ஷப்பா, அதுக்குள்ளே எங்களை போய் படுத்தி எடுத்துட்டியேடா செல்லமாக மகனை கடிந்து கொண்ட நித்திலா பாசத்துடன் மருமகளின் தலையை கோதிவிட்டு வெளியேறிவிட்டார். உன் மாமனுக்கு வயசாகலடி. கண் சிமிட்டி உரைத்தவனின் மார்பில் சாய்ந்து கொண்டவளுக்கு மகிழ்ச்சி மகிழ்ச்சி மட்டுமே. தங்களது காதலின் சின்னம் தான் உயிருக்கு உயிராய் நேசிக்கும் தன்னவனின் வாரிசு வயிற்றை தொட்டு பார்த்து கொண்டவளுக்கு இதயம் வரை தித்தித்தது. அதன் பிறகான வாழ்க்கை மிக மிக அழகான கவிதையாக அவர்களுக்கு மாறிப்போனது. மனைவியை கண்ணுக்குள் வைத்து பார்த்து கொண்டான் என்றுதான் சொல்ல வேண்டும். மசக்கையில் தடுமாறும் போதெல்லாம் தோளில் சாய்ந்து கொள்ள அவன் இருந்தான். ஹார்மோன்களின் மாற்றத்தில் எரிந்து விழும்போதெல்லாம் புன்னகையுடன் அவளை எதிர்கொண்டான். நாளுக்கு நாள் நொடிக்கு நொடி வளர்ந்த அவர்களது காதலைப் போலவே அவர்களது பிள்ளையும் அவளது வயிற்றில் நாளொரு வண்ணமும் பொழுதொரு மேனியுமாக வளர ஆரம்பித்தது.
நித்திலாவும் தன் பங்கிற்கு அவளை தாங்கினாள். எந்த ஒரு நொடியிலும் தாயில்லாத ஏக்கம் மருமகளுக்கு வந்துவிடக்கூடாது என்பதில் அவள் மிக மிக கவனமாக இருந்தாள். நாட்கள் ஓட ஆதினியும் வளைகாப்பு முடிந்து ஆதித்யன் வீட்டிற்கே வந்துவிட்டாள். ஒரு மழைநார் இரவில் ஆதினி ஆண் குழந்தையை பெற்றெடுத்தாள். அடுத்த இரண்டாவது மாதத்தில் மித்ராவிற்கும் வலி வந்துவிட அவசர அவசரமாக மருத்துவமனைக்கு விரைந்தனர். பனிக்குடம் உடைஞ்சிடுச்சு, நார்மல் டெலிவரி ஆகிடும். அவளை பரிசோதித்த மருத்துவர் உரைக்க மனைவியின் வேதனையை காண முடியாமல் விஜய்தான் தவித்து போனான். வேண்டாம் டாக்டர், ஆப்ரேஷன் பண்ணுங்க. பிடிவாதம் பிடித்தவனை நித்திலாவும் சுமித்ராவும் தான் சமாதானப்படுத்தினர். நிமிடத்திற்கு நிமிடம் மனைவியின் கதறல் அதிகரிக்க அவன் மருத்துவரிடம் சண்டைக்கே சென்று விட்டான். ஆப்ரேஷன் பண்ண முடியுமா இல்லையா? சண்டை போட்ட கணவனை அந்த வலியிலும் நிமிர்ந்து பார்த்தவள், சும்மா இருங்க விஜய், I can. எப்படியோ பல்லை கடித்து உரைத்தவளுக்கு உச்சக்கட்ட வலி தாக்க, ஆ அம்மா பெண்ணவளின் அலறலோடு வீல் என்று அவர்களது மகனின் வீறிடலும் சேர்ந்து ஒலிக்க விஜயின் கண்களில் கண்ணீரே வந்துவிட்டது. இன்னொரு குழந்தை வேண்டாம். ஓய்ந்து போய் மயங்கி சரிந்த மனைவியை பார்த்தவன் அப்பொழுதே முடிவெடுத்து விட்டான். அப்படியே அவனையே உரித்து வைத்திருந்ததைப் போல் அவனது மகன் படுத்திருந்தான். நடுங்கும் கரங்களுடனும் பொங்கும் சிரிப்புடனும் அந்த ரோஜா குவியலை கைகளில் ஏந்தியவனின் மனம் பெரும் நிறைவில் ஆழ்ந்திருந்தது. இது போதும், வேறு எதுவுமே வேண்டாம் என்பதைப் போல் நிறைவு எழ காதலுடன் குனிந்து மனைவியின் நெற்றியில் முத்தமிட்டான். உடனே நான் இருக்கிறேன் என்பதைப் போல் அவர்களது மகன் சினுங்க சிறு சிரிப்புடன் குனிந்து மகனின் நெற்றியிலும் முத்தம் பதித்தான் விஜய். தொடரும்.